பிரிந்திருக்கின்ற நேரத்தில் அவளது பிள்ளைகளது உடமையாகவும் தான் அவள் இருத்தல் வேண்டும். எக்காலமும் சுதந்திரம் இல்லை. இது சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய பதிகத்தில் சொல்லி காட்டுறார். அதெல்லாம் சொன்னா விரிஞ்சு போவோம். ஒரு ஆண் யானையின் துணை இல்லாமல் பெண் யானை வெளியே செல்லாது, செல்லக்கூடாது. இதே போல ஒரு பெண் ஆணோடு தான் இருத்தல் வேண்டும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்படி இந்த பெண்ணானவள் தனக்கு ஒரு துணை வேண்டும் என நினைக்கின்ற பொழுது யாரை முடிப்பாள் என சொன்னால் அந்த சிவனையே தன்பால் வைத்திருக்கின்ற அடியார்களையே நினைப்பாள். அந்த அடியார்களைத்தான் வணக்க நினைப்பாள். ஆகையினால்தான் அந்த விண்ணப்பம் என்ன வருகிறது? உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவருக்கே பாங்காவோம் என்றெல்லாம் அங்கே அடிமைகள் வருகிறது. ஆகையினாலே அவர்கள் ருத்ரகன்னியர்கள் என்று அங்கே அழகாக அங்கே சொல்லப்பட்டது. இந்த திருவாதிரை நாளினுடைய ஒரு சிறப்பு என்ன என்பதை தெரியும். இந்த திருவாதிரை நாளினுடைய ஒரு உயர்ந்த ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த ஆதிரை நட்சத்திரத்தில் தான், நல்லா கவனிக்கணும், இந்த ஆதிரை நட்சத்திரத்தில் தான் வேத நெறி தழைத்தோங்க மிகுது சைவத்துறை விளங்க ஞானசம்பந்தர் பெருமான் திருவாதிரை செஞ்சார். இதான சேக்கிழார் பெருமான் இதை குறிப்பா சொல்லி காட்டுகிறார். அருக்கன் முதல் கோளனைத்தும் அழகிய உச்சங்களிலே பெருக்க வலியுடன் நிற்க பேணிய நல் ஓது ஓரையன திருக்கிளரும் ஆதிரை நாள், திருக்கிளரும் ஆதிரை நாள்ங்கிறார். அந்த ஆதிரை நாளிலே திசை விளங்க பரசமயத்து அருக்கு ஒளிய சைவ முதல் வைதிகமும் தழைத்தோங்க வந்தார். யாரு? சிவம்பெருக்கு பிள்ளையா திரு அவதாரம் செய்தார். அப்ப அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எவ்வளவு ஞானத்தோடு இருப்பார்கள். நட்சத்திரத்தின் சிறப்பு சொல்லப்பட்டது. ஆலயத்துக்குள்ள வந்தா தரிசனாவிதியின்படி அதிகார நந்தியினுடைய அனுமதி பெறாம கோயிலுக்குள்ள வரவே கூடாது. நந்தி வேற, அதிகார நந்தி வேற. முன்னே இருக்கிறார் நந்தி, அது நந்தி. இந்த நந்தி ரெண்டு வகை. முன்னே ஒரு நந்தி இருப்பார், சுவாமி முன்னால் ஒரு நந்தி இருப்பார். இந்த நந்திக்கு அந்த நந்திக்கு வித்தியாசம் தெரியணும். அடுத்தாற்போல் நந்தி என்ற பெயருடையவர் அதிகார நந்தி. நந்தி என்பது சிவபெருமானை குறிக்கிற சொல். நந்தி நாமம் நமச்சிவாயவே. இந்த அதிகார நந்தியினோட அனுமதி பெறாம நம்ம என்ன செய்யக்கூடாது, உள்ள வரக்கூடாது. அவர் கையிலேயும் காவல் காக்கிறார். பிரம்ம விஷ்ணு யாராக இருந்தாலும் நெறிப்படுத்துவதற்காக அடிக்கின்ற ஒரு உரிமையை உடையவர். அவர்தான் 16 வரங்களை கேட்டார். சைவனுக்கு வேண்டிய இலக்கணம் இது. அப்பேற்பட்ட பெருமைக்கு உரிய அந்த அதிகார நந்தி சிலாத முனிவருக்கு புத்திரராக வந்து அவதாரம் செய்த நாள் பங்குனி மாதம் ஆதிரை நட்சத்திரம்.
அப்ப அந்த ஆதிரை நட்சத்திரம் எவ்வளவு சிறப்புடையதுன்னு பாருங்க. நாயன்மார்களிலே 6 நாயன்மார்கள் ஆதிரை நட்சத்திரத்திலே முக்தி பெற்றிருக்கிறார்கள். 6 நாயன்மார்கள் யாரெல்லாம்? விறன்மிண்டர், கூற்றுவர், அரிவாட்டாயர், கணநாதர், சடையநாயனார். இதுல பெரிய புராணத்தை நீங்க படிச்சு பார்த்தேன்னா பெருமைக்கும் பெருமையாக மேன்மையாக வைத்து புகழப்படுபவர் யாருன்னு சொன்னா சடையனாரு இசைஞானியாருக்கும் தான். அவருக்கு சொல்லக்கூடிய ஒரே சிறப்பு என்ன? சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தந்ததே இவர்களுக்கு பெரும்பெருமை, அதுவே நான் அதற்காக வணங்குகிறேன். அந்த ஒன்றுதான் பெரிய பெருமையாக சொல்லப்படுகிறது. அவருடைய பெருமைக்கு இன்னும் இந்த சடை நாயனார் இசைஞானியார் நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனாரை திருமகனாராக பெறுவதற்கு எவ்வளவு புண்ணியம் செஞ்சிருக்கணும். அந்த புண்ணிய சீலர்கள் நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனாரை தந்து ஆன்மாக்களாக நம்மையெல்லாம் உய்யும்படியாக செய்தார். இந்த சடைய நாயனாருக்கு இன்னும் சிறப்பு செய்தல் வேண்டும் என்பதற்காக நம்முடைய ஆதிரை நாயனார் என்ன செய்தார்? எல்லா நாயன்மார்களுக்கும் எந்த நாயன்மாருக்கும் இல்லாத ஒரு சிறப்பாக மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தை அன்று தம்மோடு கலக்கும்படியாக செய்தார். இந்த மார்கழி திருவாதிரை அன்னைக்கு தான் யாருக்கு? சடைய நாயனாருக்கு குரு பூஜை. ஆனா நாமெல்லாம் மற்ற விழாக்களிலும் மற்றதை மனத்தை செலுத்துகின்ற காரணத்தினால் அங்கே செல்வதற்கு இயலாது. அப்போ சடையநாயனார் அங்கே இறைவனோடு கலந்த அந்த அருமையான நாள் எது? மார்கழி திருவாதிரை நாள். ஏற்கனவே நரசிங்கமுனையரை பற்றி சொல்லிட்டு அவர் மார்கழி அந்த திருவாதிரை நாள் முழுவதும் பூஜனைகள் செய்து என்ன செய்கிறார்? அவர்கள் எம்பெருமானுக்கு உள்ள அந்த அடியார்களுக்கு அவர் அன்னம் பாலிப்பு முதலானவர்கள் செய்து காட்டுகிறார். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இந்த இறைவனானவன் உயிர்களை ஆதிரை நட்சத்திரத்தை வைத்து இயக்குகிறான்னு சொல்றோம். இந்த ஆதிரை நட்சத்திர அதிபதியாக இருக்கின்ற அவன் என்ன செய்வான்? தான் ஆடுகின்ற கூட்டத்திலே உங்களுக்கு கூட நான் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும், ஆனா முன்னே வீடியோ எடுக்கவிட்டு சில செய்திகள் காட்டும், இதை கட் பண்ணு, இதை போடு அப்படி செய்தி காட்டும், உங்களுக்கு தெரியாது. இதே மாதிரி சிவபெருமான் தன்னுடைய கூத்துகளிலே சில செயல்களை செய்து காட்டுகிறார். உயிர்களை எப்படி இயக்குகிறார்னா, சிவபெருமானுக்கு நடனங்கள் எண்ணற்ற நடன வகைகள் இருக்கிறது, அதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளணும். அதில் 108 மிகவும் சிறப்பு உடையது. இந்த 108 நடன வகைகளிலே 5 நடன வகைகளை கண்டிப்பாக நாம தெரிந்து கொள்ளணும். 5 நடன வகைகள். ஒன்று ஆனந்த கூத்து, சுந்தர கூத்து, பொற்பொதி கூத்து, பொற்தில்லை கூத்து, அற்புத கூத்து. இந்த 5 நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். இதை நம்முடைய திருமூல தேவ நாயனார் 7வது சுந்தரத்துல விளக்கமா சொல்றார். இதுல இரண்டாவதாக வருகிற சுந்தர கூத்துன்னு ஒன்று இருக்கிறது. இந்த சுந்தர கூத்துல என்ன செய்வார்னா, உயிர்கள் தத்தம் நிலையிலே நிற்பதற்கும் இன்ப துன்பங்கள் அடைவதற்குமாக செய்கிற கூத்து தான் சுந்தர கூத்து என சொல்லக்கூடியது. அந்த கூத்துல என்ன செய்வார்? சிவகாந்தி புண்ணியம் செய்யலேன்னு சொன்னா அந்த உயிர்களை என்ன செய்து விடுவார்? சிவநெறியிலிருந்து லேச விலக்கி விட்டுவார். உதாரணமாக கூன்பாண்டியன் பிறப்பால் சைவம், பிறப்பால் சைவம். நாவுக்கரசு சுவாமிகள் பிறப்பால் சைவம். ஆனால் சுவாமிகள் ஆடி அந்த சுந்தர கூத்திலே என்ன ஆனது? நிலை பெறலும்படி செய்தவரும் அவரே. அதற்கு ஆடுகின்ற கூத்து இருக்கிறதே, அதுக்கு பேர் சுந்தர கூத்து. ஏன்? ஆன்மாவை பக்குவப்படுத்துவதற்காகத்தான். அந்த சுந்தர கூத்தை வைத்துத்தான் இந்த ஆன்மாக்களை முறை தழுவ செய்வதும், பக்குவமல்லாத ஆன்மாக்களை முறையை தழுவும்படியாக ஒரு காரியத்தை செய்வதும் இந்த சுந்தர கூத்து தான். ஆக இந்த ஆடல் வல்லார் ஆதிரையன் இந்த ஐந்து கூத்தும் எதுக்காக நடக்கின்ற தெரிஞ்சுவிடணும். அதையும் விளக்கம் சொல்றேன். ஆனந்த கூத்து என்று முதல் கூத்து, அது நமக்காக அல்ல, ஜீவன் முத்தர்களுக்கு பேரின்பத்தை விளைவிப்பதற்காக செய்யக்கூடிய நடனம். அதான் தாமிர சபையில் நடக்கக்கூடியது. அடுத்தார் கொண்டு சொல்லி இருக்கின்றார், இந்த சுந்தர கூத்து தான் உயிர்களும் பொருள்களும் தத்தம் நிலையிலே இருக்கும்படி செய்வது. அவர் நினைச்சனே என்னாக உயிர்களையும் பொருள்களையும் நிலை பெறலும்படியாக செய்வார். சுனாமி ஏன் வருதுன்னு தெரியுதா? அப்போ வடை கிடைச்சிருச்சா உங்களுக்கு? சுனாமி வந்து ஏன் வருது? அவைகளெல்லாம் கடலுக்குள் அடங்கி கிடப்பதை வெளியேறும்படியே செஞ்சிருவார். கடலுக்குள் அடங்கி கிடக்கின்ற வடவாக்கினி அக்னியை வெளியேறும்படியே செஞ்சு விடுவார். இதெல்லாம் இந்த சுந்தர கூத்துல செய்யக்கூடிய தன்மை. அடுத்தபடியாக பொற்பதி கூத்து. பொற்பதி கூத்து என சொல்லக்கூடியது எல்லா உயிர்களிலும் உள்ளிருந்து இயங்குகின்ற கூத்து. அந்த கூத்தை யார் பார்க்க முடியும்? எல்லாத்தையும் எல்லாம் பார்க்க முடியாது. ரத்தத்திலே எத்தனை அணுக்கள் இருப்பதை நாம் பார்த்தால் தெரியாது, மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தாதான் தெரியும். ஒவ்வொரு உயிர்களிடம் இருக்கின்ற நடனம் நடைபெறுகின்ற இயக்கத்தை நடனத்தை ஆன்மாக்கள் காண இயலாது. இடையிலே மறைத்திருக்கின்ற படலத்தை குருவானவர் வந்து கிழித்துத்தான் காண செய்ய முடியும். அதான் பொற்பதி கூத்து, உயிர்களிலே நடைபெறக்கூடியது. பொற்தில்லை கூத்து என சொல்லக்கூடியது இந்த அண்டத்தின் நடுவிலே நின்று ஆடுகின்ற கூத்து, அதுதான் தில்லையிலே ஆடக்கூடிய கூத்து. அற்புத கூத்து என சொல்லக்கூடியது ஐந்தொழில்களையும் தான் ஒருவனே செய்கின்ற கூத்து. இந்த நடராஜ பெருமானுடைய வடிவம் இரண்டு வகைப்படும். எல்லா நடராஜனும் ஒண்ணு இல்லை, அதையும் தெரிஞ்சுக்கிடுங்க. நடராஜ பெருமான் நம்முடைய ஒரு கையிலே இங்கு அபயகரம் வைத்திருப்பார். மூன்று தலங்களிலே மட்டும் நடராஜ பெருமான் அபயகரம் வைப்பாது, வெவ்வேறு கருவிகளை வைத்திருப்பார். இந்த சோமமங்கலம் இன்னும் ஒரு மூன்று தலங்கள் இருக்கிற மொத்தம் அந்த தலத்திலே மட்டும் வித்தியாசமாக இருக்கும். அவர் கையிலே அபயகரம் இல்லாமல் வேறு கருவியை வைத்திருப்பார். ஒன்று அங்கே ஜபமாலை வைத்திருப்பார், இல்ல வேறு மலர்களையும் வைத்திருக்கலாம். ஆனால் அபயகரம் வைத்து காட்டியிருப்பார். இதற்கு பெயருக்கும் அதுக்கும் அந்த நடராஜருக்கும் இதற்கும் மிகுந்த வித்தியாசம் இருக்கிறது. இந்த நடராஜர் என சொல்லக்கூடியவருக்கு முதன்மை என சொல்லக்கூடியது தில்லையிலே இருப்பதை போலதான் திருநெல்வேலியில இருக்கும், எல்லா தலத்திலையும் இருக்கும். ஆனால் நான் சொல்லுகின்ற சோமமங்கலம் முதலான மூன்று தலங்கள் இருக்கிறது, அந்த தலத்தில் இருக்கிற நடராஜர் மட்டும் வித்தியாசமா இருக்கும். இன்னும் ஒரு தலம் இருக்கிறது, அந்த தலத்தின் பேர் மறந்து போச்சு. அந்த தலத்திலே மட்டும் திருவாதிரை முடிஞ்ச பின்பு நடராஜர் தீர்த்தவாரி போறார். அந்த தலத்துல தலபுராணத்தில் அப்படி சொல்லி வச்சிருக்கிறார். எனவே இந்த செட்டியார் கடையில என்னைக்கும் ஒரே வழக்கு, ஒரே வழக்கு, பருப்புக்கும் ஒரே வழக்கு, உப்புக்கும் ஒரே வழக்கு, ஒரே வழக்கையும் போடக்கூடாது. ஆடல் வல்லான் என சொல்லுகின்றவன் எத்தனையோ விதமான கூத்துக்கள் இருக்கிறது. அவன் செய்கின்ற ஒவ்வொரு கூத்திலும் பொருள் இருக்கிறது. அவன் ஆடுகின்ற நடனத்தில் இன்னும் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறேன். இறைவனானவன் இப்படி திருப்பாதத்தை ஊன்றி காலை தூக்கித்தான் நடனம் செய்ய வேண்டும் என்பது அவனுக்கு இல்லை. அவன் மூன்று விதமான முக்கிய நடனத்தை செய்து கொண்டிருக்கிறான். மூன்று விதமான முக்கிய நடனம் அதெல்லாம் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கிடணும். இந்த மூன்று விதமான முக்கிய நடனம் எது என்று சொன்னால், ஒன்று தூல நடனம், தூல பஞ்சகிருத்தியம் செய்வதற்கு தூல நடனம். சூக்கும கிருத்தியம் என்று ஒன்று செய்கிறார், அது சூக்கும பஞ்சகிருத்தியம் என்று செய்கிறார். எனவே சூக்கும பஞ்சகிருத்தியம், தூல பஞ்சகிருத்தியம், அதிசூக்ம பஞ்சகிருத்தியம் என்று இருக்கிறது. இந்த மூன்று பஞ்சகிருத்தியம் எது? சிவன் தனக்குள்ளே ஒரு பஞ்சகிருத்தியம் செய்து கொண்டிருக்கிறார். எப்பொழுது? உயிர் கேவல நிலையிலே இருக்கின்ற பொழுது இந்த ஆன்மாவை சகல நிலைக்கு கொண்டு வருவோமா வேண்டாமா, இல்லை கொஞ்ச நாள் வைத்திருப்போமா என்று அங்கே வந்து ஐந்தொழில் நடக்கிறது. பதியிடத்தை உயிர்களிடத்தை வைத்துக் கொண்டு ஒரு நடனம் நடைபெறுகிறது. அது தூல நடனம். அதுதான் நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நடனம். இந்த தூல நடனத்தை தான் திருவெம்பாவையிலே 20வது பாட்டில் சொல்லி காட்டுகிறார். அது எதனிடத்தை நிகழ்கிறது? பாசம், இந்த மாயையை வைத்து நடைபெறக்கூடியது. அது தோற்றம் ஒழுக்கத்தை செய்து காட்டுகிற புறத்தை நிகழ்வது. அதற்கும் மேலாக அதிசூக்கும கிருத்தியம் என சொல்லக்கூடியது பக்குவம் பெற்ற ஆன்மாக்களிடத்தே உதாரணமாக மணிவாசக பெருமானிடத்தும் அங்கே அவரை வைத்துக் கொண்டு பஞ்சகிருத்தியம் செய்கிறார். இவரை இன்னும் என்ன போகத்தை நுகர வைப்பது, இவரை இன்னும் எப்படியெல்லாம் ஆட்படுத்துவது என்று அந்த முக்தி பெற்ற ஆன்மாக்களிடத்தும் ஒரு கிருத்தியம் நடைபெறுகிறது. ஒரு உண்மை தெரிஞ்சுக்கணும். நடராஜ பெருமான் இருக்கிறாரே, அந்த பெருமான் இருக்கின்ற இடத்துல யாரும் எந்த மூர்த்தியும் இருக்கக்கூடாது. ஆனா ரெண்டு பேர் மட்டும் இருக்கிறான். யார் ரெண்டு பேர்? காரைக்கால் அம்மையும் இருப்பார், மணிவாசக பெருந்தகை இருப்பார். காரைக்கால் அம்மையார் ஏன் இருக்கிறார்? இரவாத என்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார், பிறவாமை வேண்டும், பிறப்புண்டே உன்னை மறவாமல் வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்கன்னார். சரி, அவங்களை ஏன் வைக்கணும்? எல்லா நாயன்மார்களையும் வரிசையா உட்கார வச்ச மாதிரி அங்க உட்கார வச்சு ஏன் நீ மட்டும் இங்கேயும் வந்து இருந்து ஏன் சொன்னார்? நாயன்மார்கள் வரிசையில் அங்கே இருந்தாலும் இங்கே இருன்னு வச்சிருக்கிறார். அடுத்தாற் போன்று நாயன்மார்கள் பட்டியலிலே இல்லாத மணிவாசகனை அருகிலே வைத்திருக்கிறார். ஏன் நாயன்மார்கள் வரிசையிலே இருக்கிற மணிவாசக பெருமானை அங்கே தன் பக்கம் வைத்திருக்கிறார் என சொன்னால், ஏன் சொன்னால் ஒன்று தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு சொன்ன முன்னுரையில தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு முன்னுரையை நான் தொடங்குகின்ற பொழுது அவன் ஆட்டுவிக்கிறான், நான் வந்து இங்கே நாடகத்திலே ஆடுகிறேன். இந்த உணர்வு சைவனுக்கு கண்டிப்பாக இருத்தல் வேண்டும். இந்த உணர்வு இல்லை என சொன்னால் அவன் சைவத்திலே எள்ளளவும் அவனுக்கு இன்னும் துணிவு பிறக்கவில்லைன்னு அர்த்தம். எல்லா உயிர்களும் ஐந்தொழிலுக்கு உட்பட்டதே, எல்லா உயிர்களும் ஐந்தொழிலுக்கு உட்பட்டதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நாம் சொல்லுகின்ற இந்த தூர கிருத்தியம் என சொல்லக்கூடிய இந்த ஐந்தொழில் இருக்கிறதே, எல்லா உயிர்களும் உட்படுத்தினாலும் ஜீவன் முத்தர்கள் மட்டும் ஐந்தொழிலுக்குள் அடைபட மாட்டார்கள். இதை சர்வ ஞானோத்தர ஆகமம்னு ஒரு ஆகமம் இருக்கிறது. சில நேரத்தில் சில நூல்களினுடைய பெயரை சொல்லுகின்ற பொழுது இவர் என்ன பிறமொழி நூல்களெல்லாம் சொல்லான்னு தயவு செஞ்சு நினைச்சுக்கிடாதீங்க. நான் சொல்லுவது முழுக்க முழுக்க தமிழ் நூல். இப்ப சிவதர்மோத்தரம்னு ஒரு நூல், பேரை பார்த்தா வடமொழி போலதான் தெரியும். அது முழுக்க முழுக்க தமிழ் நூல், மறைஞான சம்பந்தர் செய்தது. இதே மாதிரி சர்வ ஞானோத்தர ஆகமம் என்ற ஒரு நூல் இருக்கிறது. 71 விருத்த பாடல்களை உடையது. சைவர்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டிய பாடல் அது. அந்த நூல் கண்டிப்பாக படிக்கணும். அதிலே சொல்லி காட்டுறார், இந்த ஜீவன் முத்தர்கள் யார் என்று சொன்னால், சிவபெருமானுக்கு அருகில் இருந்து கொண்டு அமிர்த ஞானத்தை அறிந்து கொண்டு, அமிர்த ஞானமாகிய அந்த பானத்தை அறிந்து கொண்டு ஐந்தொழிலுக்குள் அகப்படாது அவனைப் போலவே நித்தனாக இருப்பர்.
எனவே இந்த சீவனும் சிவமாம் தன்மை வரும், சீவனும் சிவமாம் தன்மை வரும் என்பதை காட்டுவதற்காகத்தான் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட என்பதை காட்டுவதற்காகத்தான் சிவமாம் தன்மையிலே இருக்கின்றார் அவர். அவர் ஐந்தொழிலுக்குள் அகப்படாத முத்தர் என்பதை காட்டுவதற்காகத்தான் மணிவாசக பெருமானை இங்க வைத்திருக்கிறார். அதே மணிவாசக பெருமானுடைய இன்னொரு சிறப்பு என்ன? அழகாக அவருக்கு எழுந்திருப்பு செய்கிறோம். மற்ற காலங்களில் மணிவாசகர் வரக்கூடாது, தெரிஞ்சுக்கிடுங்க. மற்ற காலத்துல வரவே மாட்டார். நடனம் காண்பதற்கு மணிவாசகர் வருவாராங்க. நடனம் காண்பதற்கு சபைக்கு போவாரா? நடனம் காண்பதற்கு போக மாட்டார் நினைக்கிறேன். பாடுறது தான் போவார். திருவிழாவுக்கும் வரவே மாட்டார், வரக்கூடாது. குரு பூஜை அன்னைக்கு வருவார், அவ்வளவுதான். குரு பூஜை என்றுதான் வருவார். அது போக இந்த மார்கழி திருவாதிரையில் தான் அவர் எழுந்திருப்பு, மற்ற நேரங்களிலே வருவது இல்லை. இப்ப பிரம்மோற்சவம் என்று சொல்லக்கூடிய ஆணி திருவிழாவில் நால்வர் போறாங்க முதல்ல. அந்த நால்வர் யாரெல்லாம்? ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர், அதிகார நந்தி. எல்லாரும் மாணிக்க வாசகர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அதிகார நந்தி, அதை தெரிந்து கொள்ளணும். மணிவாசகர் வரவே மாட்டார். அவர் மேலுக்கு மேலான நிலையில் உள்ளவர். அப்படி மேலுக்கு மேலான நிலையிலே இருக்கின்ற அந்த பெருமானையும் ஏன் அமைச்சர் கோலத்திலே வைத்து காட்டுகிறோம் என சொன்னால் இதற்கு விடை திருக்கூட்ட சிறப்பிலே சொல்லப்படுகிறது. வேண்டுமாறு விருப்புரு வேடத்தர். அவங்க எந்த வேடத்திலே இருந்தாலும் வேடம் அவர்களுக்கு பொருள் அல்ல. எனக்கு ருத்ராட்சம் அணிந்தால் தான் சாமி கும்பிடணுங்கிற உணர்வு வருகிறது. அவர்கள் எந்த வேடமும் எதுவும் இல்லாமல் சிவத்தோடு அத்விதமாக இருக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவர்கள். இரண்டாவது, புராணத்தை கொஞ்சம் ஒட்டி பார்க்கணும். சித்தியால ஒரு வார்த்தை வருகிறது, ஜீவன் முத்தர்கள் அறிவையரோடு இருந்தாலும் அரசரோரத்தில் இருந்தாலும் தொடக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் பெண்களோடு இருந்தாலும் சரிதான், அவர்கள் சிவத்தோடு தான் அப்பொழுது இருப்பார்கள். இதை சுந்தரமூர்த்தி நாயனாருடைய முதல் இரவு காட்சியினை சேக்கிழார் பெருமான் அழகா சொல்லி காட்டுறார். சுந்தரர் எப்படி முதல் இரவுல இருந்தார் என்பதை சொல்லி காட்டுறார். அறிவையரோடு இருந்தாலும் அவர்கள் என்ன செய்வார்கள்? தொடக்கம் பண்ண மாட்டார்கள். அரசகோலத்தில் இருந்தாலும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அரசகோலம், ஆனால் அந்த வேடம் அவர்களை தாக்காது. ஏனெனில் மனம் அங்கே பற்றி இருக்கும். அவர் அணிந்திருக்கின்ற அரசகோலம் இறைவனால் ஆணையால் அணியப்பட்ட கோலம். ஆகையினாலே அவைகளை மாயைக்கு உட்படுத்தாது, போகத்துக்கு அது ஆட்படுத்தாது. இதே போன்று மணிவாசக பெருந்தகை திருப்பெருந்துறையில் இருக்கிறார். அரிவர்த்தன பாண்டியன் ஓலை விடுறார். ஓலையிடுகின்ற பொழுது மணிவாசகர் நிலை என்ன என்று சொன்னால், தன்னிடம் இருக்கின்ற ஆடை ஆபரணம் எல்லாவற்றையும் களைந்து விட்டு கௌபீனம் மட்டும் தாங்கி திருவோட்டம் மட்டும் கையில் எடுத்திருக்கிறார். ஓடும் கவந்தியுமே பொருள் என்று அவரே சொல்லி காட்டிட்டார். இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு இருக்கார். ஓலை வந்தாச்சு.
சுவாமி ஓரம் வந்துட்டேன்னா அம்மா வந்துட்டு போ. போன எப்படி குதிரை வேணும்ல, குதிரை வரும். குதிரை எப்படி வரும்? பொருளை பூரா நீர் எடுத்துக்கொண்டு குதிரை எப்படி கூடி வரும்னா இவர் போக மனம் இல்லை. இல்லை ஆவணி 3 நாள்ல நானே வர்றேன்ட்டார். ஆவணி 3 நாள்ல நானே வர்றேன். உடனே மணிவாசகர் புறப்படுகின்ற பொழுது வழியிலே உனக்கு பயமில்லாமல் இருத்தல் வேண்டும் என்பதற்காக மாணிக்க வாசகருக்கு திருநீற்று காப்பு செய்கிறார். திருநீற்று காப்பு செய்கிறார். திருநீற்று காப்பு செஞ்ச உடனே மணிவாசகர் மனமில்லாமல் கூடியவர் நான் போயிட்டு வரேன்னார். சிவபெருமான் ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டார். ஏன் சிரிக்கிறார்னா, மாணிக்க வாசகனே உன்னை அரிமர்த்தன பாண்டியன் அமைச்சர் என்கின்ற முறையிலே அழைத்திருக்கிறான். நீ திருவோடை ஏந்தி கொண்டு கௌபீனத்தோடு இருக்கிறாய். அமைச்சருக்கு உள்ளே கோலத்தோடு தான் போக வேண்டும் என்பதற்காக பூங்கலனும் பூந்துயிலும் நல்கி யார் கொடுக்கிறா? திருவாதூரர் புராணத்தில் சொல்றார். உடனே சிவபெருமானே என்ன கொடுக்கிறார்? நம்முடைய திருப்பெருந்துறை பெருமான் அந்த திருச்சிற்றம்பலத்தான் என்ன செய்கிறார்? அவரே அணிகலன்களையும் பூந்துகளையும் கொடுத்து அமைச்சர் கோலத்தை நீ ஏற்று போங்கிறார். எனவே சிவபெருமானால் கொடுக்கப்பட்ட அந்த ஆடை அணிகலன் தான் அமைச்சர் கோலமாக இருக்கின்ற காரணத்தினால் அவர் தொடக்கு ஒன்னார் என்பதை காட்டுவதற்காகத்தான் அமைச்சர் கோலத்திலும் வைத்து நாம் வழிபடுகிறோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அப்படி இறைவனுடைய ஆணையால் தான் இந்த கோலம் தாங்கிறார் என்பதற்காகத்தான் சுந்தரமூர்த்தி நாயனாரை அரசர் கோலத்திலே வைத்து தாங்கியிருக்கிறோம். இத்தனையும் பார்க்கின்ற பொழுது எந்த நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய ஸ்ரீ சங்கரன் தான் மறவாமை என்கின்ற அந்த சாக்கிய நாயன புராணத்தின்படி ஒவ்வொரு உயிரையும் முன்னே நின்று இயக்குபவர் யார்? நம்முடைய ஆடல் வல்லான். அந்த ஆடல் வல்லான் அவனாக மழை பெய்ய வைத்தல் வேண்டும். அந்த மழையை எப்படி பெய்வித்தல் வேண்டும்? மழைக்கு ஆதாரம் மேகம். மேகம் என சொல்லக்கூடியது அவரிடம் இருக்கின்ற சக்தி. எனவே ஆடல் வல்லானாகிய ஆதிரையன் மேகமாகிய சக்தியோடு தொழில்பட்டால் தான் உயிர்கள் மழை பெற்று சேமமுறும் என்கின்ற காரணத்தினாலே தான் ஆடல் வல்லானுக்கு நிகழ்கின்ற இந்த நாளில் அம்மையாகிய மேகத்தோடு தொழில்படுதல் வேண்டும் என்பதற்காகத்தான் மனோன்மணி கல்யாணம் நடத்தப்படுகிறது. புரிகிறதா? மனோன்மணி கல்யாணத்தினுடைய நோக்கம் என்ன? உயிர்கள் தழைப்பதற்கு மழை. மழை என்பது அம்மையினுடைய வடிவம். அந்த மேகத்தினுடைய வடிவத்தோடு அம்மையோடு தொழில்பட்டால் தான் உயிர்கள் சேமம் அடையும் என்ற காரணத்தினாலே தான் அந்த தாத்பரியத்தை வைத்துத்தான் திருநெல்வேலியிலே இருக்கின்ற சைவ சீலர்கள் அழகாக மனோன்மணி திருக்கல்யாணத்தை 6ஆம் திருவிழாவிலே நடத்துறாங்க. இந்த திருநெல்வேலி தலத்துல சித்திரை 1ஆம் தேதி முதல் பங்குனி கடைசி தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய நெல்லையப்பர் கோயிலில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு வைபவத்தையும் கண்டால் சைவ சித்தாந்தம் நமக்கு அத்துபடி, சைவத்தினுடைய உண்மை நமக்கு தெளிவுபடும். ஆகையினாலே உயிர்கள் இயக்கம் அனைத்திற்கும் ஆதிரை கோளை வைத்து அவன் இயக்குகின்றான். உயிர்களுடைய இன்ப துன்பத்திற்கு காரணமாக அந்த ஆதிரை கோளையை வைத்திருக்கின்ற காரணத்தினால் அவனே ஆதிரையன் என்று அழைக்கப்படுகிறான் என கூறி எளியேனையும் பொருளாக கொண்டு இங்கே பேசும்படியாக அழைத்த நம்முடைய பன்னிரு திருமுறை வழிபாட்டு குழுவினை சார்ந்திருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் இன்றைய கட்டளைதாருக்கும் எளியேனையும் பொருளாக கொண்டு செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியினை தெரிவித்து இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.